Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Imperfect Show Finance. இன்னைக்கும் மார்க்கெட் இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. நிஃப்டி நூத்தி பதினேழு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நானூத்தி இருபத்தி நாலு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, நீங்க நிறைய சார்ட்ட பேச வேண்டியது இருக்கு, Nagappan சார்ட்ட பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
சார், இன்னைக்கு மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி மகேந்திரா அண்ட் மகேந்திரா ஏன் சார் ஆறு புள்ளி ரெண்டு சதவீதம் வரைக்கும் இன்னைக்கு இறங்கியிருக்கு?
ஆமா, கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் வரைக்கும் இன்னைக்கு வணிகத்துக்கு நடுவுல இறங்குனுச்சு. நூத்தி எழுபது ரூபா இறங்கி தான் முடிவடைஞ்சிருக்கு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு. இதுல ஒரு ரெண்டு விஷயத்த நீங்க கவனிக்கணும். ஒன்று, அவங்க வந்து துணை நிறுவனங்கள் அவங்களுடைய சப்சிடரிஸ்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரைட்ஸ் இஷ்யூ, அதுல இவங்க முதலீடு செய்ய போறதா தகவல் வந்திருக்கு. எம் அண்ட் எம் ஃபைனான்சியல் சர்வீசஸ்ன்னு இருக்கு. அதே மாதிரி மஹிந்திரா லைஃப் ஸ்பேஸ் டெவலப்பர்ஸ்ன்னு இருக்கு. இதுல இந்த லைஃப் ஸ்பேஸ் டெவலப்பர்ஸ்லாம் வந்து கெஸ்டேஷன் பீரியட் ரொம்ப லாங், போட்ட பணத்துக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப லாங்கா இருக்கும். ஸோ அதனால வந்து ஒரு கேபிட்டல் அலோகேஷன் இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு சப் பார் ரிட்டர்னுக்கு போகுதா அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் காரணமா இருக்கலாம். இது ஒரு பக்கம். பட் அதை விட முக்கியமா நான் என்ன நினைக்கிறேன்னா, சரியாக ஓராண்டிற்கு முன்பு இந்த பங்கினுடைய விலை ரொம்ப பாதிக்கு பாதி தான் இருந்தது. இப்ப இருக்க விலையை விட பாதி தான் இருந்தது. மூவாயிரத்தி இருநூறு வரைக்கும் போனுச்சு. ஆனா அன்னைக்கு இருந்ததுங்கிறது பாத்தீங்கன்னா ஜனவரியில எல்லாம் வந்து மிக குறைவா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது. அங்கிருந்து ஓராண்டுக்குள் அது மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு போனுச்சு, இரு மடங்கானது, ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்ரிசியேஷன். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் இருந்ததுனால இப்ப இந்த இறக்கம்ங்கிறது சகஜம் தான் இந்த மாதிரி மார்க்கெட்ல. இது ஒரு நார்மல் கரெக்ஷனா தான் நான் பாக்குறேன். மேபி அந்த ராங் அலோகேஷன் ஆஃப் கேபிட்டல்னு மார்க்கெட் நினைக்கலாம். அது ராங்கா ரைட்டானு time only can tell, but market நினைக்கலாம். அது ஒரு காரணமா இருக்கலாம். மூன்றாவது பாத்தீங்கன்னா, பொதுவாகவே ஆட்டோமொபைல் துறை சார்ந்த இன்னைக்கு ஆட்டோமொபைல் குறியீடு, அந்த செக்டார் குறியீடே பாத்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு வந்து இறங்கி இருக்குது. ஸோ அது அதனுடைய முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு முக்கியமா இறங்குனது ஃபார்மாவும் ஆட்டோமொபைலும் ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல. அதுல எம் அண்ட் எம், அப்புறம் T V S motor, Exide, Tata Motors, Motherson Sumi, இந்த மாதிரி எல்லாமே இறங்கி இருக்கு. இன்ஃபேக்ட் மாருதி கூட பாத்தீங்கன்னா ரொம்ப வலுவான நிலையில் இருக்கக்கூடிய மாருதி கூட ஆறு எலக்ட்ரிக் மாடல் பண்றதா இருந்தாங்க ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள லான்ச் பண்றதா. இப்ப அதை நாலா குறைச்சிட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல நம்ம ரொம்ப அக்ரெசிவா போக வேண்டாம், கொஞ்சம் மாடரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆறு மாடல் வேண்டாம், நாலு மாடலோட இப்போதைக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம்னு போயிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு சேர அந்த பங்கினுடைய விலையில் அந்த செக்டாரல் இம்பாக்ட் எல்லாமே சேர்ந்துருக்குங்க.
ஆட்டோ செக்டர் ஏன் சார் என்ன எதனால இப்படி கொஞ்சம் ஆடிக்கிட்டு இருக்கு?
இல்ல, தொடர்ந்து அதனுடைய ஒரு ஒரு போக்கு நல்லா இருந்ததை பார்த்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். இருபத்தி மூணு கடைசியில் இருபத்தி நாலு துவக்கத்துல ஒரு பீக்கை தொட்டது. அதற்கப்புறம் இது எப்போதுமே நார்மலா இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ஓராண்டு ஒன்றரை ஆண்டு ஒரு தேக்க நிலை வரும். அதற்கு பிறகு திரும்ப புதுதா வாங்க வருவாங்க. அது மாதிரியான ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் தான் அது ரீச் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நம்ம அதை ஆட்டோ ஸ்பேர் அந்த நிறுவனங்கள்ல பார்த்தா இதனுடைய பாதிப்பு இன்னும் அதிகமா இருக்கு. இந்த நிறுவனங்கள்லாம் வந்து பத்து பர்சன்ட் இறங்கி இருக்குதுன்னா இப்ப ஃப்ரண்ட் லைன் நிறுவனங்கள் ஸ்பேர்ஸ்லாம் இப்ப அந்த உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுடைய விலை இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் இறங்கி இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
அது ஃபியூச்சர்லயே நம்ம சொல்லிட முடியாதுல்ல ஆட்டோ செக்டாருக்கு. நீங்க
அப்படி சொல்ல முடியாது. இது வந்து பார்த்தா இவ்வளவுக்கும் நடுவுல கூட கேபெக்ஸ் வந்து இருபத்தி ஐயாயிரம் கோடியிலிருந்து முப்பதாயிரம் கோடி இந்த இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் மேற்கொண்டு புதிய முதலீடுகள் வரப்போறதா இக்ரா அப்படிங்கிற அமைப்பு சொல்லியிருக்கு. ஸோ அது நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இவ்வளவு தூரம் வந்து ஒரு இருபத்தாயிரம் கோடி பணம் ஆட்டோ காம்பனன்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ள வருது, இவி சப்ளை செயினை ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்கு. அப்படிங்கிறப்ப அது ஒரு ரைட் ஆஃப் பண்ண முடியாத ஒரு துறை அது.
ஃபார்மா ஏன் சார் குறைஞ்சிருக்கு இன்னைக்கு?
ஃபார்மாக்கு குறிப்பிட்டு சொல்ல முடியாத ரீசன் இல்லை, ஏற்கனவே இருந்த ரீசன் தான் டேரிஃப். இந்த டேரிஃப் வார்ல பாத்தீங்கன்னா நம்ம டேரிஃபுக்கும் அமெரிக்காவுடைய டேரிஃபுக்கும் பாத்தீங்கன்னா ஏணி வச்சா கூட எட்ட முடியாது. எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய டேரிஃப் ரொம்ப அதிகமா இருக்கு. நம்ம இந்தியாவுடைய ஆவரேஜ் டேரிஃப் பதினேழு பர்சன்ட்னு ஒரு ஆய்வு சொல்லுகிறது. இண்டஸ்ட்ரியல் குட்ஸுக்கு பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட் தான். ஓகே, அது அது ஒரு பக்கம். பட் நம்ம ஃபார்ம் குட்ஸுக்கு வந்து நம்ம வந்து அங்கிருந்து இங்க இறக்குமதி செய்யும் பொழுது நம்ம ரொம்ப அதிகமாக டியூட்டி போடுறோம். அமெரிக்காலேருந்து வரக்கூடியதுக்கு நிறைய போடுறோம். ஸோ அவங்க ரெசிப்ரோகேட் பண்ணாங்கன்னா நம்முடைய ஏற்றுமதி பெரிய அளவில் பாதிக்கப்படும் ஃபார்ம் குட்ஸை பொறுத்த வரைக்கும். பட் இதே அமெரிக்கால இருந்து நம்ம இறக்குமதி செய்யக்கூடியதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதமான ப்ராடக்ட்ஸுக்கு ரொம்ப குறைவான டியூட்டி தான் நம்ம அது இங்கிருந்து நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடியதுக்கு அவங்க போடுறது அவங்க போடுற டியூட்டி ரொம்ப குறைவு. அங்கிருந்து இங்க இறக்குமதி செய்யும் பொழுது நம்ம போடுற டியூட்டி ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த டேரிஃபை மேட்ச் பண்ண போறேன்னு அவங்க சொன்னாங்கன்னா நம்முடைய ஏற்றுமதி மேல அவங்க அதிக டியூட்டி போடணும், அல்லது நம்ம இறக்குமதிக்கு குறைக்கணும். நம்ம இறக்குமதி குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவா தான் எனக்கு தெரியுது. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஃபைனலா ஒரு நெகோசியேட்டட் செட்டில்மெண்ட் வரலாம். ஸோ அது அதனுடைய ஒரு பாதிப்பு தொடர்ந்து ஃபார்மா செக்டர்லையும் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த twenty five percent tariff, matching tariff, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசப்படுகிறது இல்லையா? ஸோ அது வந்து ஒரு தாக்கத்தை நிச்சயமா ஏற்படுத்துதுன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு மார்க்கெட் nifty sensex வழக்கம் போல இறங்கி தான் வந்து முடிவடைஞ்சிருக்கு.
ஆமா,
பிராடர் மார்க்கெட்டும் அப்படிதான் தெரியுதுங்க.
நிச்சயமா வீக்கா தான் முடிவடைஞ்சிருக்கு. நீங்க அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தாலும் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு நிகராக ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது பங்குகள் இறக்கத்துல இருக்கு. என்எஸ்சிலையும் நீங்க அதே ட்ரெண்ட் தான் நம்ம பார்க்கிறோம். வந்து அட்வான்ஸ் ஆயிரத்தி எண்பத்தி மூணு தான், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு decline. So by and large மார்க்கெட்டோட ட்ரெண்ட் நெகட்டிவா இருக்குங்கிறத பார்க்கிறோம். பட் இதற்கு இடையில ஒரு ஆச்சரியமான விஷயம், எனக்கு ஒரு எழுபது பங்கு லோயர் சர்க்கியூட், பட் நூத்தி அறுபத்தி எட்டு பங்குகள் அப்பர் சர்க்கியூட். அகைன் அந்த கன்ஃபியூஷன் ப்ரிவைல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்.
எங்கெல்லாம் அண்டர் வேல்யூடு ஸ்டாக் இருக்குதோ ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல குறிப்பாக, அது எல்லாமே வந்து அது அது விழ வேண்டிய அளவை விட அதிகமாக வீழ்ந்ததால் ஒரு சில பங்குகள் வந்து அதிலிருந்து மேலிடம்பி வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், இது வந்து வாங்க வேண்டிய விற்க வேண்டிய பங்குலாம் வராது. T V S supply chain, T V S S C S இருக்க ஒரு நிறுவனம், அது வந்து நூத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் வந்தது திடீர்னு. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு நூத்தி நாற்பதை தாண்டி நூத்தி நாற்பத்தைந்து வரைக்கும் போயிருக்கு. அது இறங்குனது வந்து நூத்தி தொண்ணூறுல இருந்து. ஸோ அவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்தித்ததுல ஒரு புல் பேக் அப்படிங்கிறது. இது மாதிரி பல பங்குகள்ல பெரும் வீழ்ச்சி நாற்பது ஐம்பது பெர்சென்ட் விழுந்திருக்கிறதுனால அதுல இருந்து ஒரு ரெக்கவரி இருக்கிறதுனால தான் இந்த அப்பர் சர்க்கியூட்டுங்கிறது இன்னைக்கு அதிகமா இருக்கிறத பார்க்க முடிந்தது. குறியீட்டை தாண்டி பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஏற்றம்ங்கிறது இருக்கு. So market is a mixed bag. Wherever there is value there is a buying, wherever there is no value further selling is happening நடக்குது.
ஓ ஓகே, புரியுதுங்க சார். ஆனால் இதே ட்ரெண்டு இனிமேல் தொடருமா சார்? இதே மாதிரி கன்ஃபியூஸ்டு ஒரு ஸ்டேட்டு.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிறது நடக்கத்தான் செய்யும். எப்போ அதாவது ஒரு பதட்டத்துல தெரியாம என்னதுன்னு காரணம் இல்லாமல் கூட சில சமயம் வித்துருவாங்க. எனக்கு லாபம் இருக்குதுன்னு விற்கிறது ஒண்ணு, இன்னும் இறங்கிரும்னு பயந்து விற்கிறது ஒண்ணு, நஷ்டத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறதுன்னு விற்கிறது ஒண்ணு. இப்படி வந்து எல்லாம் ஒன்று ஒன்ன தொட்டு ஒன்ன தொட்டு ஒன்னு தொட்டு வரும்பொழுது அது நியாயமாக இருக்க வேண்டிய இந்த கடிகாரத்தினுடைய பெண்டலம் மாதிரி லெப்ட்ல இருந்து சென்டர்ல வந்து நிக்காது, வந்த வேகத்துக்கு ரைட்ல போயிடும், அப்புறம் திரும்ப அது சென்டருக்கு வரும். இதுதான் மீன் ரிவர்சல்னு சொல்லுவோம். அது மாதிரியான அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்ங்கிறது நடந்து கொஞ்சம் இறங்குறதும் கொஞ்சம் ஏறுறதும் அப்படிங்கிறது இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த கன்சால்டேஷன் ஃபேஸ்ன்னு சொல்லலாம். பட் ஆனா நெகட்டிவ் ட்ரெண்ட் தான். ஏன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுங்கிறது அந்த அந்த லெவல் இன்னைக்கு முடிஞ்சிருக்கிறது கூட பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஒட்டி தான் முடிவடைஞ்சிருக்கு, இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற அளவுல. ஸோ அந்த சப்போர்ட் லெவல்ல தான் இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. ஸோ அதற்கு கீழே பெரிய அளவுல வீழ்ச்சியை சந்திக்கல. ஒரு சின்ன இறக்கம் ஏற இடையில வந்தால் கூட திரும்ப ரெக்கவர் ஆயிடுச்சு. எழுநூத்தி முப்பது வரைக்கும் போனது எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சுன்னு ரெக்கவர் ஆயிடுச்சு முடிவடையும் பொழுது. ஸோ கன்சாலிடேஷன்ல இருக்கு இன்னும் பேர் மார்க்கெட் அப்படிதான் நான் பாக்குறேன்.
சார், மார்க்கெட் இப்படி இருக்கப்ப ஏதாவது ஐபிஓ வருதுங்களா?
ஆ இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பெசாசன் எக்ஸ்ப்ளோடெக் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் பங்கு வந்து விலைப்பட்டியல் நூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து நூத்தி எழுபத்தைந்து ஐபிஓ வந்திருக்காங்க. அடுத்த வாரமும் கூட சில பங்கு வெளியீடுகள் வர இருக்கு.
Phonepe வராங்களா சார் ஐபிஓல?
ஆமா, இது போக வர இருக்க ஐபிஓஸ்னு பாத்தீங்கன்னா பிளான் இன் பைப்லைன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான ஐபிஓஸ் சொல்லணும். ஒன்னு Phonepe. அவங்க வந்து ஆக்சுவலா இவங்க ஒரிஜினலா சிங்கப்பூர்ல இருந்தாங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அது இந்தியாவுக்கு ரீடொமைசைல்னு சொல்றது அந்த மாதிரி மாத்திட்டாங்க. அது கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி கிட்ட அவங்க அதுக்கு டாக்ஸ் இதெல்லாம் பண்ண வேண்டியிருந்தது. இது வந்து வால்மார்ட் நிறுவனம், அமெரிக்காவினுடைய வால்மார்ட் நிறுவனத்தினுடைய முதலீடு அதிகமாக உள்ள ஒரு நிறுவனம், அவங்களுடைய ஒரு பேக்கப் உள்ள நிறுவனம் Phonepe. இவங்க ஐபிஓ வரப்போறதா தெரிகிறது. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம், ஐபிஓ வருவதற்கான இந்த காலகட்டத்தில் ஐபிஓ வருவதற்கான எல்லா தகுதியிலும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு முக்கியமான தகுதி இருக்கு, நிகர நஷ்டம்.
<laughs>
ஏன்னா லாபம் இருந்தா இப்ப ஐபிஓ வரமா, நஷ்டம் இருந்தா தான் வருவாங்க போல இருக்கு. பல நிறுவனங்கள் தொடர்ந்து நம்ம குவிக் காமர்ஸ் நிறுவனங்கள்ல இருந்து பார்த்திருக்கோம் இந்த மாதிரி நஷ்டத்துல இருக்க நிறுவனங்கள். பட் நஷ்டம் குறைஞ்சிருக்கு. சமீப காலமாக இந்த நிறுவனத்தினுடைய நஷ்டம் வந்து குறைய துவங்கி இருக்கிறது. இப்போ இந்த நடப்பாண்டுல கூட பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பர்சன்ட் அவங்களுடைய நிகர நஷ்டம் வந்து குறைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேபி ஐபிஓ வரக்கூடிய காலகட்டத்தில் இது இன்னும் மேலும் குறைந்து ஒரு லாபத்தை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இது தவிர ரொம்ப முக்கியமான ஒரு ஐபிஓ ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது N S D L, National Securities Depositories Limited அப்படிங்கிறது. இது ஒரு எம்ஐஐன்னு சொல்லுவோம் நாங்க, மார்க்கெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஸ்டிடியூஷன். எப்படி National Stock Exchange, N S E, B S E, C D S L இதெல்லாம் ஒரு எம்ஐஐயோ, அது மாதிரி இதுவும் ஒரு மார்க்கெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஸ்டிடியூஷன், ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் சிக்னிஃபிகன்ஸ், ஒரு தேச நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன். இவங்களுடைய புதிய பங்கு வெளியீடு கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க, வெளிவர இருக்கிறது. இவங்க அதுக்கான டிஆர்ஹெச்பி எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க, செப்டம்பருக்குள்ள வரும் அது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு முன்னதாக கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. இது என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது வந்து எப்படி இந்தியாவுல ரெண்டு டெபாசிட்டரிஸ் இருக்கு. ஒன்று C D S L, Central Depository Services Limited, அது ஏற்கனவே பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகமாகிக்கிட்டு இருக்குது, நம்ம பார்த்திருப்போம். இன்னொன்னு என்எஸ்டிஎல் அப்படிங்கிறது, நேஷனல் செக்யூரிட்டிஸ் டெபாசிட்டரி லிமிடெட் அப்படிங்கிறது. ஸோ இந்த என்எஸ்டிஎல்ங்கிறது வந்து என்எஸ்சி ப்ரொமோட்டட், சிடிஎஸ்எல்ங்கிறது basically Bombay Stock Exchange promoted. So இந்த என்எஸ்டிஎல் அக்கௌண்ட் எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டத்தில் இவங்க தான் நம்பர் ஒன்னா இருந்தாங்க. பட் இன்னைக்கு சிடிஎஸ்எல் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் இருந்தால் கூட என்எஸ்சி பேக்கப் இருக்கிறதுனால இது ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டது. இதுல ஒரு உபரி தகவல் என்ன அப்படின்னா, இந்த நிறுவனத்தினுடைய பெரும்பகுதி பங்கு இது வந்து என்எஸ்சி தான் வச்சிருக்காங்க, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான் வச்சிருக்காங்க.
அவங்க இதுல ஒரு பகுதியை ஆஃப்லோட் பண்ணலாம். இது போக State Bank of India, H D F C பேங்க்லாம் கூட வச்சிருக்காங்க பங்கு, அவங்களாம் இதில் ஆஃப்லோட் பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பங்குகள், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பங்குகள், ஹெச்டிஎஃப்சி பங்குகளுடைய விலையில் அல்லது அவங்களுடைய சொத்து மதிப்பில் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஓகே, இது என்னைக்கு சார் வர மாதிரி இருக்குங்க என்எஸ்டிஎல்?
இப்ப இன்னும் டேட் எதுவும் குறிப்பிட்டு சொல்லல. அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகத்தான் சந்தையில் இருக்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் தெரிவிக்குது. பட் அது உறுதி செய்யப்படாத தகவல்.
இந்த என்எஸ்டிஎல்லே அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, சிடிஎஸ்எல்லே அக்கௌண்ட் வச்சிருப்பாங்கல்ல சார்?
ஆமா ஆமா, நீங்க ரெண்டுலயுமே வச்சு இதுல மட்டுமே வச்சுக்கலாம், அல்லது இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு வச்சுக்கலாம், ஒண்ணுல ரெண்டு ரெண்டு அக்கௌண்ட் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அது எப்படி சார் பார்க்குறப்ப ரெண்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கணுமா எப்படி சார் அது?
இப்ப இது வரைக்கும் அப்படித்தான். நீங்க என்எஸ்டிஎல் உள்ள டெபாசிட்டரி உள்ள டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட் மூலமா அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா அந்த ஆப் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். சிடிஎஸ்எல் அக்கௌண்ட் வச்சிருந்தா சிடிஎஸ்எல் டிபியில இருக்கக்கூடிய ஒருத்தர் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா அந்த ஆப் மூலமா ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பட் இப்ப நேத்து வந்து செபியினுடைய தலைவர் ஒரு புது இதை லான்ச் பண்ணியிருக்காரு, என்எஸ்டிஎல் சிடிஎஸ்எல்லோட கோஆர்டினேட் பண்ணி. அந்த ஆப்ல லாகின் பண்ணீங்கன்னா நீங்க சிடிஎஸ்எல் வச்சிருக்க ஆப்பை லாகின் பண்றதன் மூலமாக என்எஸ்டிஎல் இருக்கிறதையும் பார்க்க முடியும். அல்லது என்எஸ்டிஎல் இருக்க ஆப்பை லாகின் டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணீங்கன்னா சிடிஎஸ்எல் இருக்க உங்களுடைய ஹோல்டிங்ஸையும் பார்க்க முடியும். ஒரே இடத்துல நீங்க ரெண்டு யூசர் ஐடி, ரெண்டு பாஸ்வேர்டு, அப்புறம் அது மறந்து போய் ஃபர்காட் பாஸ்வேர்டு போட்டு யூசர் ஐடி மறந்து இந்த தொல்லை எல்லாம் இல்லாமல் ரெண்டையும் ஒன்று சேர்த்து ஒன்னா கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆப் பேரை கூட நம்ம சொல்லலாம், முதலீட்டாளர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். சிடிஎஸ்எல் பொறுத்த வரைக்கும் அது வந்து my easy, M Y E A S I அப்படிங்கிற ஆப் தான் சிடிஎஸ்எல்லோடது. என்எஸ்டிஎலோட ஆப் வந்து ஸ்பீடி, எஸ்பிஇஇடி ஐஃபன் இ, ஸ்பீடி. இந்த ஸ்பீடிங்கிறது என்எஸ்டிஎலோடது, மை ஈசிங்கிறது சிடிஎஸ்எலோடது. இது ரெண்டுல ஏதாவது ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணா கூட அதன் மூலமாக இன்னொரு டிபியில் இருக்க ஹோல்டிங்ஸையும் நீங்க ஒரே இடத்துல ஒட்டுமொத்தமாக உங்களுடைய சொத்து மதிப்பு என்ன, முதலீட்டினுடைய மதிப்பு என்ன, எவ்வளவு முதலீடு செய்திருக்கு எல்லாமே பார்க்க முடியும், மானிட்டர் பண்ண முடியும்.
வேதாந்தா குரூப் வந்து அஞ்சு கம்பெனியா மாற போறாங்களா?
ஆமா, அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை ஸ்ப்ரெட் பண்றதுக்கு ஷேர் ஹோல்டர் அப்ரூவல்லாம் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு. அது ஐந்து நிறுவனங்கள் தான் Vedanta aluminium limited, Vedanta oil and gas limited, Vedanta iron and steel limited, Vedanta power limited and Vedanta limited. இந்த மாதிரி ஐந்து நிறுவனங்களாக பிரித்து நீங்க கையில் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக இந்த நான்கு நிறுவனங்களிலும் மீதம் நான்கு நிறுவனங்களிலும் ஒரு பங்கு கொடுக்க போறாங்க. ஸோ ஒரு பங்குக்கு பதில் ஐந்து பங்கு இருக்கும். அதனால நம்ம முதலீடு ஐந்து மடங்கா பெருகிருமான்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு தெரியும், நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஐந்து ரூபாய் ஒரு ஒரு ஐந்து ரூபாய் நோட்டை கொடுத்து ஐந்து ஒரு ரூபாய் நோட்டை திருப்பி கொடுத்தால் எப்படியோ அதுதான். பட் அஃப்கோர்ஸ் ஒரு சின்ன லிக்விடிட்டி இம்ப்ரூவ் ஆகும், அதன் காரணமாக அதுக்கு ஒரு ஒரு பெனிஃபிட் இருக்க சான்ஸ் இருக்கு, அவ்வளவுதான். அது தவிர அதுக்கு அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. பட் வேல்யூ அன்லாக்கிங்னு சொல்லுவோம், சம் ஆஃப் பார்ட்ஸ் வேல்யூவேஷன்ங்கிற வார்த்தையும் பயன்படுத்தப்படும் இதில் அடிக்கடி. ஸோ நீங்க ஒரு ஒரு ஐந்து நிறுவனம் ஒன்றா சேர்ந்து இருக்க மதிப்பை விட தனித்தனியாக இருக்கும் பொழுது அந்த தனியா இருக்க ஐந்தை கூட்டும் பொழுது ஒரு மதிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து. அது அப்படியே இருக்கணும்னு கட்டாயம் இல்லை, பட் பொதுவாக அப்படி இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம் கடந்த காலங்கள்ல பல முறை.
சார், ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சிருக்கா சார் இந்தியால?
ம் குறைஞ்சிருக்கு. பரவலா வந்து பார்த்தம்போது வேற மாதிரி இருக்கு. பட் nifty fifty அப்படிங்கிற அந்த நிஃப்டியில் இருக்கக்கூடிய ஐம்பது பங்குகள் அதுல வந்து அவங்களுடைய முதலீடு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி நாலு புள்ளி மூணு பெர்சென்ட் அப்படின்னு இருக்கு. மொத்த லிஸ்டட் கம்பெனி அப்படின்னு பார்த்தாலுமே அது வந்து குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. பதினேழு புள்ளி நாலு பர்சன்ட் தேர்ட்டீன் இயர் லோ. இதுல இன்னொரு உபரி தகவலும் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா வந்து ப்ரொமோட்டர்ஸ் அவங்களும் வந்து ஆஃப்லோட் பண்ணிருக்காங்க. ப்ரொமோட்டர் வந்து அவங்களுடைய ஓனர்ஷிப் என்எஸ்சி லிஸ்டட் கம்பெனில நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐநூறு கம்பெனிகளை உள்ளடக்கக்கூடிய நிறுவனங்கள்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹோல்டிங்ஸ் வந்து ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. குறைஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பது புள்ளி நாலு பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கிறத, கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் ஒட்டி வந்திருக்கு. ஒரு ஒரு சிறிய இறக்கம். ஸோ இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு புல்லிஷ் மார்க்கெட்ல எஃப்ஐஐஸும் வித்துட்டு போறாங்க, ப்ரொமோட்டர்ஸே சில நேரங்கள்ல ஒரு பகுதியை விற்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இதெல்லாம் கிளியர் இண்டிகேஷன் அவங்க எல்லாம் பண்ணிருக்காங்கிறப்பவே தெரியுது நமக்கு வந்து இது வந்து ஒரு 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 புல் மார்க்கெட்டினுடைய உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அந்த ப்ரொமோட்டரே இது வேல்யூ அதிகம்னு நினைக்கிறப்ப, of course not necessarily every time அவர் அப்படி நினைக்கணும்னு கட்டாயம் இல்லை, வேறு சில காரணங்களாலும் அவங்க வந்து அப்லோட் பண்ணலாம். பட் இது ஒரு இண்டிகேஷன் நான் நினைக்கிறேன். இதே சமயத்துல இப்போ வந்து ப்ரொமோட்டர் வாங்குறாங்கன்னா, ஓ வேல்யூ ரொம்ப இறங்கிருச்சு, ரொம்ப சீப்பா இருக்கு, அதனாலதான் வாங்குறாருன்னு நம்ம உடனே நினைச்சிடக்கூடாது. வேறு ஏதாவது காரணங்கள் இருக்காங்கிறத அலசி ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு நம்ம அதுல உள்ளபடி வேல்யூ இருந்தா வாங்கணுமே தவிர, ப்ரொமோட்டர் வாங்குறாங்கிறது ஒரு ஒரு பத்து இண்டிகேட்டர்ல ஒரு இண்டிகேட்டர், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு அதையும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா இப்ப சந்தை இறங்க ஆரம்பிச்சிருக்கிறதுனால ஒருவேளை இன்னும் ஒரு சில மாதங்கள்ல ப்ரொமோட்டர்ஸ் வாங்க வரலாம், சில பேர் அவங்களுடைய ஸ்டேக் இன்க்ரீஸ் பண்ண நினைக்கலாம். அப்ப அதே மாதிரி நம்மளும் இப்ப அவங்களோட சேர்ந்து வாங்கலாமான்னா அது உறுதியாக சொல்ல முடியாது. அதை நம்ம அலசி ஆராய்ந்து பார்த்து சீர்தூக்கி முடிவெடுக்கணும்.
சார், நம்ம நேரில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்வெஸ்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, சார் சொல்றதெல்லாம் ரொம்ப நாலேஜா இருக்கு, ஆனா இஎம்ஐ கட்டுறதுக்கே எங்க பணம்லாம் போயிடுது அப்படிங்கிறாங்க.
<laughs> நிச்சயமா இன்னைக்கு Price Waterhouse Coopers P W C அவங்க வந்து இன்னொரு அமைப்போட சேர்ந்து அவங்க ஒரு ஒரு ஆய்வு செஞ்சிருக்காங்க, பெர்ஃபியோஸ்ங்கிற நிறுவன அமைப்போட சேர்ந்து. அதுல வந்து அவங்க ஒரு முக்கியமான ஒரு க அவங்களோட சொல்லக்கூடியது என்னன்னா, பெரும்பாலான மிடில் கிளாஸ் பீப்புள் அவங்களுடைய இன்கம் வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கே சரியாயிடுது. குறிப்பாக சேலரிடு இன்கம் அவங்களுடைய வருமானத்துல மூன்றில் ஒரு பங்கிலிருந்து கிட்டத்தட்ட பாதி வரைக்கும் அவங்க வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கே போயிடுது அப்படிங்கிறாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ரிப்போர்ட்டினுடைய ஒரிஜினல் காப்பி எனக்கு கிடைக்கல. இது வந்து ஊடகங்களில் செய்தித்தாள்களில் வந்த செய்தியின் அடிப்படையில் நம்ம பேசுறோம். ஆனால் அதுல பார்க்கும் பொழுது என்னுடைய கருத்து இதுதான், அந்த இஎம்ஐ ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய முதலீட்டை நோக்கி போனுச்சுன்னா பிரச்சனை இல்லை. உதாரணமாக நம்ம வீடு வாங்குறோம், பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு நம்ம அதனுடைய வளர்ச்சி இருக்கும். அதற்கு பிறகு அந்த வீட்டினுடைய மதிப்பு உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். நம்ம வீட்டு வாடகை மிச்சம். சில சமயம் நம்ம ஓல்ட் டாக்ஸ் ரெஜிம்ல இருந்தா அதுக்கு நமக்கு இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட்டும் கிடைக்கும், கடன் வட்டி மீது ரெண்டு லட்சம் ரூபாய். இப்படி பல இது இருக்கிறதுனால அந்த மாதிரியான விஷயத்துக்கு நம்ம கடன் வாங்கி இஎம்ஐ கட்டுறோம்னா தப்பு இல்லை. அதே சமயம் நம்ம ஒரு வாகனம் வாங்குவதற்கு, ஏன்னா வாங்கின அன்னையிலிருந்து தேய்மானம், பெட்ரோல் போடணும், மெயின்டைன் பண்ணணும், விலை குறைஞ்சு போயிடும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்திற்கோ பர்சனல் லோனோ இந்த மாதிரி நம்ம கடன் வாங்கி அதுக்கு இஎம்ஐ கட்டுறோம்னா அது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். நம்முடைய சமுதாயம் சமூகம் நல்ல நிலையை நோக்கி போறதா நம்ம எடுத்துக்க முடியாது. It is not a healthy habit. So அந்த பிரேக்கப்பை வச்சு தான் நம்ம இந்த இஎம்ஐ கொடுக்கறது தப்பா ரைட்டான்னு முடிவு பண்ண முடியும். பட் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், நீங்க இந்த கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு வாங்கி இஎம்ஐ கட்டுறதை விட ஒரு மூன்று ஆண்டுகள் அதை தள்ளி போட்டுட்டு அந்த மூன்று ஆண்டுகளுக்கு அந்த இஎம்ஐக்கு பதில் அந்த இஎம்ஐ தொகையை நீங்க எஸ்ஐபியா போட்டீங்கன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு நல்ல டைவர்சிஃபைட் மல்டி அசெட் அல்லது மல்டி கேப் ஃபண்ட்ல போட்டீங்கன்னா ஒரு மூன்றுல இருந்து ஐந்து ஆண்டுகள்ல ஓரளவுக்கு அது வந்து பாசிட்டிவான ரிட்டர்னை கொடுக்கும் பொழுது அதுல இருந்து எடுத்து நீங்க வாங்குறது தான் சரியான முடிவா இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த இஎம்ஐ கட்டுறதை நிறுத்திட்டு அதை நீங்க சேமிப்பா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியோட, ஏன்னா நீங்க வந்து இஎம்ஐ கட்டும் பொழுது பத்து பன்னெண்டு பர்சன்ட் வட்டி கொடுக்குறீங்க, அது போக அந்த முதலீடு செய்ததுல வர வேண்டிய வருமானம் எட்டு பத்து பர்சன்ட் போயிடுது. அதற்கு பதில் நீங்க முதலீடு செய்யும் பொழுது அந்த வட்டி பத்து பன்னெண்டு பர்சன்ட் மிச்சம், நீங்க கட்ட வேண்டியது இல்லை. அது போக உபரியாக உங்களுக்கு நீங்க போட்ட முதலீட்டின் மீது வேற ஆதாயம் கிடைக்கும். அது ரெக்கரிங் டெபாசிட்டா கூட இருந்துட்டு போட்டுமே, உங்களுக்கு பங்குச்சந்தை ஒத்து வரலைன்னா. அதனால நீங்க அதை சேமித்து வாங்குறதுன்னு பண்ணோம்னா இஎம்ஐக்கு கட்டுறது குறையும். நம்ம அதை ஃப்ரண்ட் அண்ட் பண்ணாம நம்ம தள்ளி போடுறது நல்லது. குறிப்பாக வளர்ச்சி இல்லாத சொத்துல நம்ம முதலீடு செய்ய போறோம் அல்லது சொத்து இல்லாம லைபிலிட்டியில முதலீடு செய்ய போறோம்.
சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சார் நீங்க சொன்னது. ஏன்னா நுகர்வோர் கலாச்சாரத்துல டக்குன்னு எல்லாரும் போய் வாங்கிடுறாங்க இஎம்ஐல.
ஆமா,
கிரெடிட் கார்டு வேற எல்லார்கிட்டயும் இருக்கு. நீங்க சொல்றது ரொம்ப வேலிட் பாயிண்ட் சார். வீக்கெண்ட்னால ஃப்ரைடேங்கிறதுனால ரொம்ப டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம் சார்.
ஆமா, நன்றி.
நேயர்கள் சார்பாக ரொம்ப நன்றி சார். Thank you sir. நாளைக்கு நிறைய கேள்விகள் நேயர்கள் கேட்டிருக்காங்க, நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
ம். நிச்சயம் பேசுவோம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.